அன்பு மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியில் 13/12/23 அன்று நடைபெற்ற விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற அரையாண்டு பொதுத் தேர்வு தமிழ் இந்த வினாத்தாளுக்கான விடை குறிப்புகளை சற்று விரைவாக காண்போம். விடைகளை மட்டும் நான் சொல்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். முதல் வினாவுக்கான விடை திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. 2க்கு அன்மொழி தொகை, 3க்கு சிற்றூர், 4க்கு இலா, 5க்கு கல்வி, 6க்கு உழவு ஏர் மண் மாடு, 7க்கு அதியன் பெருஞ்சாத்தன், 8க்கு உருவகம், 9க்கு வினைத்தொகை, 10க்கு சினம், 11க்கு போது கூட்டல் அவிழ். அது பிறகு பாடல் வினா. முத்தமிழ் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 3 கூட்டல் தமிழ். 13வது வினாவுக்கு இரட்டுற மொழிதல், 14க்கு தமிழ் அழகனார், 15க்கு பொருந்துதலால் பெறுதலால். அடுத்தது 2 மதிப்பெண் வினாக்கள். 4 ஏதனும் விடை கேட்ட வினாமைக்க மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறியவர் யார் என்று நம்ம எழுதலாம். அதன் பிறகு நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையின் பெயர் எது, கலை எது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது 17க்கு 77வது பக்கத்தில் புத்தகத்தில் விடை இருக்குது. வே டு ஸ்மித் என்பது எழுத்தாளி, அதுக்கான விளக்கம் இருக்கும், பார்த்து கொள்ளுங்கள். 18க்கு பக்கம் 185 அவயம்னா நமக்கு தெரியும், அரசனுக்கு துணை புரியும் அறம் கூறும் மன்றங்கள் தான் அவயம் என்பது. அடுத்தது 19வது வினாவுக்கு 32வது பக்கத்தில் விடை இருக்குது. அதாவது வசன கவிதை நமக்கு தெரியும். அதன் பிறகு 20வது கேள்வி நச்சப்படாதவன், அதுக்கு வினா விடை எங்கே இருக்குன்னா 72வது பக்கத்தில் இருக்குது. அதுக்கு என்ன பொருள்னா பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவன், அவனை தான் நம்ம நச்சப்படாதவன் சொல்லுவோம். அடுத்தது 21வது கேள்வி திருக்குறள், செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்தியற்கை அறிந்து செயல். அதன் பிறகு 2 மதிப்பு வினாக்கள். உடுப்பதும் உண்பதும், இதில் வந்துள்ள அளபடை என்னன்னா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்னா என்னன்னா ஓசை குறையாத இடத்தில் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது. அடுத்தது 23வது கேள்வி, இந்த புறத்திணைகளை எதிர் திணைகளை அட்டவணைப்படுத்துக. வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உழிஞ்சை. அடுத்த கேள்வி நிறுத்த குறியீடு. ஒரு 3 இடங்களில் 4 இடங்கள் மொத்தமாக. இங்கே பெருமையை கூறி கால் புள்ளி அடிக்கோடிடணும். இங்கேயும் காட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பை சொல்லி இந்த இடத்துல கடைசியாக முற்றுப்புள்ளி. அதன் பிறகு 25 குமரன் தாமரை இலை நீர் போல படிப்பில் ஆர்வமின்றி இருந்தான் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். மாணவர் நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது கண்ணினை காக்கும் இமை போல நம் பெற்றோரை நாம் பாதுகாப்பது நமது கடமை அப்படின்னு நம்ம எழுதிக்கொள்ளலாம். அடுத்தது அகராதி. செரு என்றால் வயல், கனலி அப்படின்னா தீ, சூரியன் அப்படின்னு சொல்லலாம். இது அடுத்து அமர்ந்தான். 3 மதிப்பு வினாக்கள். அமர்ந்தான் எப்படி பிரிக்கலாம்னா அமர் கூட்டல் இத்து இந்து அடைப்புக்குறிக்குள்ள இத்து கூட்டல் ஆண், அமர் பகுதி இத்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் என்பது வினைமுற்று விகுதி. அதை நான் இங்கே விளக்கமாக எழுதியிருக்கேன், நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது அடுத்த வினா, இரு சொல்லையும் ஒரே சொல்லாக ஒரே தொடராக விடு வீடு, நீ என்னை விட்டால் நான் என் வீட்டிற்கு செல்வேன் அப்படின்னு நம்ம எழுதிக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு தெரியும். புளியங்கன்று பக்கம் 20 வினா இருக்குது. ஒயிலாட்டம் விடை 129 பக்கத்தில் இருக்குது. 31 பத்தி வினா. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, போரிலும் அறநெறிகளை பின்பற்றியவர் யார் அப்படின்னா யாருன்னா அது தமிழர். அந்த பத்தியிலே விடை இருக்கு. போர் அறம் என்பது யாது அப்படின்னா இங்கே இந்த பத்தியில் நம்மளுக்கு விடை இருக்கு பாருங்க. அதாவது போர் அறம் என்பது வீரமற்றோர், புதுமுருகிட்டோர், இதெல்லாம் நம்ம இருக்கு. இது வரைக்கும் குறிச்சிக்கலாம். அடுத்து மூன்றாவதுன்னா பத்திக்கு தலைப்பு கேட்குறாங்க, தமிழரின் போர் அறம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடை நம்ம கொடுத்துக்கலாம், அதாவது தலைப்பு. அடுத்தது முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை என்ற வினாவுக்கு முல்லைக்கு என்ன அப்படின்னா வரகு, சாமை, திணை, பால், நெய். மருத நிலத்திலிருந்து செந்நெல், வெண்ணெல். அடுத்தது செங்கற்கள் அறியாது இடம் சுட்டணும். இடம் எங்கன்னா நாகூர் ரூமி எழுதிய சித்தாலு என்னும் கவிதையில் இடம்பெற்றுள்ளது. அதுக்கான விளக்கத்தை நீங்கள் எழுதிக்கிங்க. அதாவது ஒரு பெண் தன் தலையில் கல் சுமக்கிறாள் பிறரின் சுகத்துக்காக, அந்த விளக்கமாக நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது மனப்பாட பகுதிகள் பக்கம் 54 இருக்குது, 137 இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்கள். அடுத்தது 195 பக்கத்தில் ஆசிரியப்பாவின் பொது இலக்கணம் இருக்கின்றது, பார்த்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அலகிடுதல் பாருங்க. குன்றேறி யானை போல் கன்றற்றால் என்று தொடங்கும் இந்த குறளை நான் அலகிடுதல் செஞ்சிருக்கேன், பார்த்துங்க. நேர் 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 தேமாங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெடில் நெடில் ஒற்று நெடில் ஒற்று தேமாங்காய் தேமாங்காய் தான் வருது. எல்லாமே தேமாங்காய் தான் வருது பாருங்கள். செய்வான் இது குறில் ஒற்று, இது நெடில் ஒற்று, நேர் நேர் தேமா. வினை மட்டும் நில நிறை மலர் என்ற வாய்ப்பாட்டை கொண்டு முடிந்துள்ளது என்று நாம் கடைசியாக எழுதணும். இதை ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு ஆளுநர் பார்த்தாச்சு. அடுத்து வந்து தீபகனி 221வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துங்க. அதன் பிறகு முல்லைப்பாட்டில் உள்ள காகல செய்தி பக்கம் 34, இது பார்த்தீங்கன்னா 109, இது 180. இந்த விண்ணப்பங்கள் கடிதம்லாம் 46வது பக்கம். கவிதை அந்த அது நீங்கள் எழுதியிருப்பீங்க, பார்த்துங்க. அடுத்து படிவம் இங்கே பேர்லாம் கொடுத்துட்டாங்க. முகிலன், எழிலரசு அப்பா பேர், முகவரியெல்லாம் கொடுத்துட்டாங்க. நான் இங்கே நிரப்பியிருக்கேன் பாருங்கள். சேர்க்கை எண் போட்ட வேண்டியதுதான். தேதி, தேர்வு நடக்கின்ற தேதி. அதன் பிறகு நம்ம எந்த பிரிவு சேர போகிறோம், 11வது கணினி அறிவியல், முகிலன், பிறந்த தேதி நம்மளே போடலாம், இந்தியன், எழிலரசு அப்பா பேர். அதன் பிறகு வீட்டு முகவரி அங்கே கொடுத்துருக்காங்க, நம்ம அப்படியே எழுதிட்டோம். இறுதியாக படித்த வகுப்பு 10, பயின்ற மொழி தமிழ், பெற்ற மதிப்பெண் 500க்கு 500, அரசு மேல்நிலைப்பள்ளி கழுப்பனம்பாக்கம், எந்த பள்ளியில் படித்தேன். அதன் பிறகு இங்கே வந்து இடைநிலை பொதுத் தேர்வுன்னு எழுதணும். இங்கே ஒரு 6 நம்பர் எழுதிட்டு மார்ச் போட்டு 2024 அல்லது 2023 கூட போடுங்க, தப்பு இல்லை. அதன் பிறகு இங்கே என்ன மார்க் போட்டீங்களோ அந்த மார்க் மதிப்பெண் தான் இங்கே வரணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் 100 100 போட்டுங்க, 500. அதன் பிறகு இங்கே ஆம், மாற்றுச் சான்றிதழ் இணைக்கப்பட்டது தான் ஆம், தாய்மொழி தமிழ், கணினி அறிவியல், இங்கே தமிழ் மீடியம், சரிங்களா, பயிற்று மொழி, அதன் பிறகு கையெழுத்து, அவ்வளோதாங்க. அதன் பிறகு நம்ம வந்துட்டோம் கடைசி கட்டத்துக்கு. 201வது பக்கத்தில் இருக்குது. என்னென்ன அறங்கள் பின்பற்றணும், அதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, மொழிபெயர்க்க 180வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துங்க. அதன் பிறகு நெடுவினாக்கள் பக்கம் 4ல் இந்த தமிழ்ச்சொல் வளம் இருக்கின்றது. அந்த பாடத்தின் கருத்துக்களை எழுத வேண்டியது தான். 184வது பக்கத்தில் சங்க இலக்கியத்தில் அறம் என்ற பாடம் இருக்குது, அதில் இருக்கிற கருத்துக்கள் எழுதணும். அதன் பிறகு பாய்ச்சல் விரிவானம், ரெண்டும் விரிவானம் தான். 139, 11. அதன் பிறகு சான்றோர் தமிழ் 22ஆம் பக்கத்தில் இருக்குது. இது வந்து சுயமாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போது நம்ம 10ஆம் வகுப்பில் அரையாண்டு தேர்வு வினாத்தாளுக்கான விடை குறிகளை பார்த்தோம். அடுத்த காணொலியில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.